ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம வந்து இப்போ ஒரு பூ பார்த்துட்ருக்குறேங்கல்லங்க, அது வந்து எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் தெரியுங்க. இது ஆவாரம் பூங்க. எவ்வளோ நல்லா பூத்துருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு செடி தாங்க இருக்குது தோட்டத்தில், அது பக்கத்து தோட்டத்தில் இருக்குங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். இது வந்து தை நோம்பி அப்போ வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்போ வந்து இந்த மாதிரி பூ இருக்காதுங்க, வெறும் இந்த செடி மட்டும்தான் இருக்குங்க. அந்த போகி பண்டிகைப்போ வந்துட்டு காப்பு கட்டுதல்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னொன்று பூளைப்பூன்னு சொல்லுவாங்க, வெள்ளை கலரில் இருக்குது. அது இன்னொரு டைம் வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. அப்புறம் இந்த ஆவாரம் பூவுங்க பார்த்திங்களா. அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பந்தழை. இது மூணும் வந்து கொண்டு வந்து ஃபஸ்ட் நாள் வந்துட்டு பொங்கலுக்கு முன்னாடி வந்து போகி பண்டிகை மார்கழி லாஸ்ட் டேட் தமிழ் டேட்டில் வீட்டிலெல்லாம் சொருவி விடுவாங்க, காப்பு கட்டுதல்னு சொல்லிட்டுங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் பொங்கலுங்க. தைப்பொங்கல், தை 1, 2 மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் இப்படி வருங்க. பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது பாருங்கள். காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இது இன்னொன்றுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னிங்கன்னா, ஹெல்த்துக்கு, சுகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான மருந்துங்க. இதை வந்து பொடி பண்ணி டீ போட்டு குடிப்பாங்க, ஆவாரம் பூ டீன்னு சொல்லிட்டுங்க. அப்புறம் இல்லை அப்படின்னா அந்த பொடியை வந்து தண்ணியில் வந்து சுடுதண்ணியில் போட்டு ஆற்றி குடிப்பாங்க. சுகரை வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்குங்க நம்ம உடம்புல வந்துட்டு. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பூங்க இந்த ஆவாரம் பூ பார்த்தீங்களா. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் இருக்குங்க இந்த செடி. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லைங்க. ரோடு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆவாரம்பூ செடி நிறைய இருக்குங்க. இப்போல்லாம் வந்துட்டு நிறைய இருக்கிறதே இல்லைங்க. இது அதிசயமாக இந்த ஒரு மரம் இருக்குங்க, இது அப்படியே இருக்குது பாருங்க. அது பூனை எல்லோ கலரில் சூப்பராக இருக்குங்க. நிறைய ஆவாரம்பூ படா, ஃபிலிம், தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து ஃபிலிம் ஆவாரம்பூவை பற்றி சாங்ஸு நிறைய இருக்குங்க அந்த பூவை பற்றி. இந்த மாதிரி ஒரு ஃபேமஸான பூ தாங்க இது. நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பூங்க. இதோட பொடி வந்துட்டுங்க, அந்த பூவை காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டா அது சுடுதண்ணி போட்டு அதையும் குடிக்கலாம், டீ போட்டு குடிக்கலாங்க. சுகரை வந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சுருக்குங்க. பொங்கலுக்கு வந்து தேடுவாங்கங்க கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த எல்லோ கலரில் இந்த மழைக்கு அதுக்கு சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ மொக்கு இருக்குன்னு பாருங்க. காய் மொக்கு எல்லாம் இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்க. பார்த்தீங்களா? Okay friends, thank you.